அனைவருக்கும் வணக்கம். நான் உழவர்களின் நண்பன் தீனா அக்ரி. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பயிரை பயிர்களை பொறுத்த வரைக்கும் மகசூலை குறைக்கும் புழு மற்றும் பூச்சி தான் விவசாயிகளுக்கு முக்கிய பிரச்சனையாக உள்ளது. இதனை கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்த இன்று பல செயற்கை செயற்கை உரங்கள் வந்தாலும் அவை அனைத்தும் மண்ணின் வளத்தை பாழாக்கிவிடும். அதோடு அதோட விளைச்சலும் தரமும் குறைந்துவிடும். பல ஆண்டுகளுக்கு முன்பு இயற்கை உரங்களும் பூச்சி விரட்டிகளுமே பயன்படுத்தப்பட்டன. இவை மீண்டும் பயன்பாட்டுக்கு வந்தால் செலவு குறைவதோடு மண்ணின் வளமும் மேம்படும். அவ அவ்வகையில் பூச்சிகளை விரட்டும் ஒரு வகையான இயற்கை முறையை இந்த பதிவில் நாம் காண்போம்.
அதுக்கு முன்னாடி என் சேனலை புதுசாக பார்க்குற அனைத்து விவசாயிகளும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நான் போடுற வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன்னா இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண காரணமே விவசாயிகள் பயன்பெறணுங்கிறதுக்காகத்தான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணினேன். அதனால் நான் போடுற வீடியோவை பொதுவாக பார்த்தீங்கன்னா மூணு டு எட்டு நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். அதனால் நான் போடுற வீடியோவை பாதியோடு பார்த்துட்டு போனீங்கன்னா முழு தகவல் தெரிஞ்சுக்க முடியாது. அதனால் அனைவரும் கண்டிப்பாக முழு வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote app. இந்த பேமோட்டி ஆப் ஒரு இ காமர்ஸ் செயலியாகும். இந்த பேமோட்டி இ காமர்ஸ் செயலின் மூலிமா நமக்கு தேவையான காய்கறிகள், சமையலுக்கு தேவையான பொடி வகைகள், பால் மற்றும் முட்டை சம்பந்தமான பொருட்கள், குளிர்பானங்கள், ஸ்நாக்ஸ் போன்ற அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் இந்த பேமோட்டி செயலியின் மூலிமா நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இந்த செயலியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணும்னா இந்த பேமோட்டி ஆப்பை டவுன்லோட் செஞ்சு உங்களுக்கு தேவையான பொருட்களை ஆர்டர் போட்டு வாங்கி பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிராமங்களில் அதிகமாக காணப்படும் மரங்களே முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா வேப்ப மரம். இதோட இலை முதல் பட்டை வரை அனைத்துமே மருத்துவ குணங்கள் கொண்டது. அது தவிர பயிர்களின் விளைச்சலுக்கே அதி அதிகப்படுத்தவும் இந்த வேப்ப மரம் உதவுகிறது. மூத்த விவசாயிகள் பலருக்கும் வேப்ப மரத்தின் பாகங்கள் பாகங்கள் விவசாயத்துக்கு எப்படி உதவுகிறது என்பதை பற்றி தெரியும். இருப்பினும் இந்த கரைசலை தயாரிக்க நேரமும் பொறுமையும் தேவை என்பதால் பலரும் இதனை தவிர்த்து வருகின்றனர். அதனால் இயற்கை பூச்சி விரட்டியாக செயல்படும் வேப்பங்கொட்டை கரைசலை விவசாயிகள் பன் பயன்படுத்த முன்வர வேண்டும். வேப்பங்கொட்டையின் முக்கியத்துவத்தை உணர்ந்த சிலர் அதனை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். வேப்பங்கொட்டையிலிருந்து தயாரிக்கப்படும் கரைசலானது சுற்றுச்சூழலுக்கும் பயிர்களுக்கும் மண்ணின் வளத்திற்கும் மிகவும் ஏற்றதாக இருக்கிறது. இவை கசப்புத்தன்மையோட கசப்புத்தன்மையுடையதாக இருப்பதால் பயிர்கள் மீது தெளித்தால் பூச்சி பயிர் பயிர்கள் நெருங்காது. பயிர்களின் வாசனை மாறிவிடும் மாறிவிடும். பூச்சியின் குழப்பமடைந்து தானாகவே நிலத்தை விட்டு வெளியேறிவிடும். பொதுவாக அந்து பூச்சிகள் முட் முட்டையிடும் போது இலைகளின் மீது ஒரு விதமான பசையை சுரக்கும். இந்த பசையின் மேலே தான் அந்த முட்டையை இடும். வேப்பங்கொட்டை கரைசலை தெளித்தால் அந்த பூச்சிகளால் இந்த பசையை சுரக்க முடியாது. அப்படி சுரந்தாலும் இந்த இலைகளின் மீது ஒட்டாது. இதனால் பூச்சிகளின் முட்டை கீழே விழுந்து உடைந்துவிடும், மண் மண்ணில் மக்கி விடும். இதனால் பூச்சிகளின் இனப்பெருக்க தடை தடை தடைபடும். அவை பெரும் அவை பெருகுவதும் குறைந்துவிடும். தொடர்ந்து வேப்பங்கொட்டை கரைசலை பயன்படுத்தி வந்தால் மகசூல் குறைவது மகசூல் குறைவதை தடுக்க முடியும். முதலில் வேப்பங்கொட்டையை சேகரித்து தோல் நீக்கி வெயிலில் வெயிலில் நல்லா காய வச்சு நல்லா உலர வைக்க வேண்டும். இவற்றை நன்காக நன்காக தூளாக அரைத்து கொள்ள வேண்டும். பிறகு ஒரு நாள் முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்து வடிகட்டினால் வேப்பங்கொட்டை கரைசல் தயாராகிவிடும். ஒரு லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லி வேப்பங்கொட்டை கரைசலை கலந்து பயிர்களுக்கு தெளிக்கலாம். வேப்ப புண்ணாக்கை பயிர்களுக்கு அடியுரமாக இடுவதன் மூலம் கூன் வண்டு மற்றும் படைப்புழுக்களின் தாக்கத்தை குறைக்க முடியும். விவசாயிகள் பலரும் சற்று நேரம் ஒதுக்கி மிகவும் எளிதாக கிடைக்கும் வேப்பங்கொட்டையை சேகரித்து தாங்களாகவே இயற்கை பூச்சி விரட்டியை தயாரித்து கொள்ள முன்வர வேண்டும். பணம் கொடுத்து செயற்கை உரங்களை வாங்குவதைக் காட்டிலும் நேரத்தை முதலீடாக்கி இயற்கை விவசாயத்தை மேற்கொள்ளுங்கள்.
மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். எங்களோட உழவர்களின் நண்பன் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதனால் விவசாயிகள் அனைவரும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் விவசாயம் சம்பந்தமான செய்திகள் மற்றும் காய்கறி பயிர்களின் விலை நிலவரங்கள் போன்ற விவசாயம் சம்பந்தமான தகவ தகவல்கள் தினந்தோறும் பகிரப்படும்.
மேலும் விவசாயம் சம்பந்தமான இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணுவோம். அதனால் அனைத்து விவசாயிகளும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உணவூட்டும் விவசாயத்திற்கு உயிரூட்டுவோம். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.